இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள அரசூர் குள்ளம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் லோகநாதன். இவர் யூடியூப் சேனல் ஒன்று நடத்தி வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சாலையில் வேன் மோதி விபத்துக்கு உள்ளானதில் லோகநாதன் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து என்று காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பி சடலம் அடக்கம் செய்யப்பட்டது. எல்லாம் முடிந்து போனது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது லோகநாதனுடைய இறப்பில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. மகனுடைய இறப்பில் சந்தேகம் இருப்பதாக பங்களாபுதூர் காவல் நிலையத்தில் லோகநாதனின் தந்தை புகார் அளித்தார். விபத்தில் இறந்தவரின் மரணத்தில் அப்படி என்ன மர்மம் இருக்கும் என்கின்ற சந்தேகத்துடன் காவல்துறையினர் விசாரணையை தொடங்கினார்கள். அதில் கிடைத்த திடுக்கிடும் தகவலால் போலீசாரே அதிர்ந்து போனார்கள். லோகநாதனின் இறப்பு ஒரு விபத்தல்ல, திட்டமிட்ட கொலை. அவரை கொலை செய்தது வேறு யாருமல்ல, ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவருடைய மனைவிதான் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. காதல் கணவனை கொலை செய்யும் அளவுக்கு அப்படி என்ன வெறி அவருக்கு? எல்லாம் தகாத உறவுதான். சத்தியமங்கலம் அருகே உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் லோகேஸ்வரனுடைய மனைவியான மகேஸ்வரி வேலை பார்த்து வந்தார். அப்போது அதே நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வந்த கௌரி சங்கர் என்பவருடன் மகேஸ்வரிக்கு பழக்கம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் நட்பாக பழகிய இவர்கள் போக போக நெருங்கி பழகினார்கள். ஒரு கட்டத்தில் அது தகாத உறவாக உருவெடுத்தது. இரண்டு பேரும் அடிக்கடி செல்போனில் பேசிக்கொண்டும் கிடைக்கும் நேரங்களெல்லாம் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்தும் வந்திருக்கிறார்கள். இதனால் கணவர் மீதான மகேஸ்வரியின் காதல் மெழுகு போல கரைந்து போனது. மனைவியின் நடத்தையில் மாற்றங்களை கண்டுபிடிக்க ஒரு கட்டத்தில் அவருடைய தகாத உறவு லோகநாதனுக்கு தெரிய வந்தது. ஆதங்கப்பட்டு ஆக்ரோசப்பட்ட அவர் மனைவியை கண்டித்திருக்கிறார். ஆனால் மகேஸ்வரி எதற்கும் அஞ்சிய பாடில்லை. காதல் கண்ணை மறைக்க சிறகடித்து பறந்தார். இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட கடைசியில் மகேஸ்வரி விபரீதமான முடிவை கையில் எடுத்தார். ரகசிய காதலனை வைத்து கணவனை தீர்த்து கட்ட திட்டமிட்டிருக்கிறார். லோகநாதனை கொன்றுவிட்டால் தாமும் அடிக்கடி உல்லாசம் அனுபவிக்கலாம் என நினைத்த கௌரி சங்கர் உடனே அதற்கான வேலையில் இறங்கியிருக்கிறார். சம்பவத்தன்று டூ வீலரில் மனைவியை வேலைக்கு அழைத்து சென்ற லோகநாதனிடம் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று நிறுவனத்துக்குள் அழைத்து சென்றிருக்கிறார் கௌரி சங்கர். அங்கு ஏற்கனவே செட் செய்து வைத்திருந்த நண்பர்கள் இரண்டு பேரின் உதவியுடன் லோகநாதனை கல்லால் தாக்கி துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் உடலை நிறுவனத்தின் வேனில் எடுத்துக்கொண்டு கொஞ்ச தூரம் சென்ற அவர்கள் வேன் மோதி விபத்துக்குள்ளான மாதிரி சித்தரித்திருக்கிறார்கள். இதைதான் ஊரே நம்பியது. எப்படியோ போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் எல்லாம் வெளிவர கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மகேஸ்வரி, அவருடைய காதலன் கௌரி சங்கர் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள் போலீசார். காதலனுடன் உல்லாசம் அனுபவிக்க கணவனை திட்டமிட்டு மனைவி தீர்த்து கட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.